வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகம் கந்தசாமி இன்பராசா ஐயா நான் இன்று ஒரு யூடியூப் ஊடாக நேரலையிலே வந்திருக்கிறேன். உண்மையிலே நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், கடந்த நேற்றைய தினம் ஒரு லைஃப் ஃபேஸ்புக் பார்த்தேன் நான். அப்போ அந்த பார்த்ததிலே துணுக்காய் பிரதேசத்தில் ஒரு ரைஸ் மில் தொழிற்சாலைக்குள்ளே ஒரு பிரச்சனை ஒன்று போகுது. நேற்றைய முன்தினம் என்ன ஒரு பெண் என்ன திறந்த வீட்டுக்கு நாய் பூந்த மாதிரி அதுக்குள்ளே பூந்து ஒரு லைஃப் ஒன்று போய் கொண்டிருந்தது. இதுக்குள்ளே 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் 4000 பேர் கைதிகளை வச்சுக்கொண்டு தமிழ் இளைஞர் யுவதிகளை 4000 பேர் கைதியாக்கி வச்சிருந்து 4000 பேரையும் சுட்டு கொலை செய்து இதுக்குள்ளே அடக்கம் செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நேற்றைய முன்தினம் ஒரு பெண் லைஃப் விட்டவர். அப்போ அதை பார்த்து எனக்கு என்னடா 4000 பேரை சுட்டு விடுதலை புலிகள் இதுக்குள்ளே அடக்கம் செய்திருக்காண்டா, இப்போ இது எங்கேருந்து வந்தது? நாங்கள் இருந்த காலத்திலே அப்படி கேள்விப்படலே. தமிழ் இளைஞர் யுவதிகளை 4000 பேரை சுட வேண்டிய தேவை, 4000 பேர்னா சும்மா சாதாரணமான விளையாட்டா? ஒரு 5 பேர் 10 பேரை சுடுறதே பெரிய பாடு. அதுவும் இப்போ தலைவற்ற பாடு விசாரணைக்கு உட்படுத்தணும். இப்போ 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சுற்றறிக்கையிலே வந்துட்டு விடுதலை புலிகள் சம்பந்தமாக குற்றம் செய்கிறார்களுக்கு மரண தண்டனை இல்லை, அவங்களுக்கு தண்டனை தான். இப்போ பொம்பளை பிரச்சனையோ இல்லை அதாவது துரோகத்தனமான செயல் திட்டங்கள் செய்தாலோ இல்லை நிதி பிரச்சனையோ ஒழுக்கக்கேடான பிரச்சனை செய்தாலும் 5 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் இருட்டு வாங்குறதுக்கு அடைக்கிறது, அதுதான் தண்டனை வந்தது. அதே மாதிரி இப்போ மக்கள் வந்து துரோக செயலில் ஈடுபட்டாலே, ஏன் நாங்களே இப்போ 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் திருவண்ணாமலையில் குண்டோட பிடிச்ச நாங்கள் ஒரு 2 இளைஞர்களை குண்டோட பிடிச்ச நாங்கள் என்ன விடுதலை புலிகள் அங்கே இராணுவ கட்டுப்பாடுங்க திருவண்ணாமலையில் மூதில்லை இராணுவ கட்டுப்பாடுங்க இருந்து இயக்க கட்டுப்பாடுங்க நாங்கள் நிற்கிற இடத்துக்கு அவங்க வந்து நின்றது. அங்கே ஒரு கிராமம் சந்தனவட்டன்று ஒரு கிராமம் மூதில்லை. அப்போ அந்த கிராமத்துக்கு இருந்து அவங்க என்ன செய்தால் அங்கே ஒரு இராணுவ முகாமுக்கு போய் பழகி மற்ற அவங்க பல கள்ள மாடுகள் அறுத்து பிஸ்னஸ் செய்கிறார்கள். அப்போ அதுக்கு இயக்கம் தண்டனை கொடுத்தது. இயக்கம் வந்து ஏரியாக்குள்ளே நிற்கக்குள்ளே கள்ள மாடுகள் அறுக்கிற கள்ளக்கோழி பிடிக்கிறார்கள் இல்லாட்டி ஏதும் ஊருக்குள்ளே குற்றம் செய்கிறார்களுக்கு தண்டனை கொடுத்தது. அதில் பாதிக்கப்பட்டோன்னே இயக்கம் பிடிச்சி தண்டனைன்னா அடித்து போட்டு விட்டது. அதுக்கு அவங்க இராணுவத்தோட போய் சேர்ந்துட்டு அரசாங்கத்துக்குள்ளே இருந்து கொண்டு தாங்கள் தகவல் தாரம் புலிகள் எங்கே படுக்கிறவங்க இந்த வீட்டை படுக்கிறவங்கன்னு சொல்லி சொன்னோடனே ஆமி 2 பேருக்கும் 2 குண்டு கொடுத்துருக்கான். இவங்கள் படுக்கிற இடத்துல நான் உண்மையிலே நாங்கள் போய் அந்த ஏரியாவிலேயே படுக்கிறேன் ஒரு வீட்டில். இப்போ மழை தண்ணி என்றாலும் சரி இல்லை இரவில் நாங்கள் எங்கேயும் போய் படுக்கணும்னா அப்படியான சின்ன வீட்டு வழி அந்த கிராமப்புறம் காட்டு பிரதேசத்தை அண்டிய கிராமப்புறம் இயக்கம் நிற்கின்ற இடம் இயக்க கட்டுப்பாடு. அப்போ அந்த அடிப்படையில் அவங்க இப்போ இயக்கம் நிற்கிற வீட்டு வழியை குண்டடிக்கிறது குண்டும் கொடுத்துட்டாங்க. அப்படியான ஆட்களையே நாங்கள் உயிரோட பிடிச்சிட்டோம், குண்டோட பிடிச்ச நாங்கள் பிடிச்சி வன்னிக்கு அனுப்பி அவங்களுக்கு 2 வருஷம் தண்டனை கொடுத்து அங்கே விசாரணையில் பார்த்தா ஏன் குண்டோட இவங்களை பிடிச்சது, என்னத்துக்காக நீங்கள் குண்டு வச்சிருந்த ஏன்டா இயக்க நீங்கள் எங்கே நிற்கிறீங்களோ வீட்டில் ஆமி தான் தந்தது அடிக்க சொல்லி இந்த ஜிபிஎஸ் கேம்பில் இருந்து தான் எங்களுக்கு இராணுவ குமாண்டர் கூப்பிட்டு கழிச்சிட்டு தந்த. ஏன் உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஏன் ஜிபிஎஸ் கேம்புக்கு போனேன்டா, எங்களுக்கு இயக்கம் அடித்தது கள்ள மாடு வட்டுனையில் அந்த கோபத்தில் நாங்கள் இந்த வேலைக்கு ஒத்துக்கொண்ட நாங்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ பாருங்கள், இயக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் சில சில இவ்வாறான வேலை செய்கிறது. இயக்க என்ன சொன்னால் அவங்க செய்கிற பிழைக்கு நாங்கள் தண்டனையை கொடுத்தா அவங்க பழி வாங்குறோம். இப்போ இந்த இப்போ வந்து நிற்க ஒரு பைத்தியாரன் அருண் சித்தார்த், இன்றைக்கு எத்தனையோ இன்றைக்கு இவ்வளவு படித்த இவ்வளவு வேலையை திட்டங்களை செய்து கொண்டிருக்கு இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற இப்போ என்ன சுகாதார பணிப்பாளர் வினோதன்ற LTT பயங்கரவாதி என்று அவர் இப்போ சித்தரிக்கிற மாதிரி போராளிகளை. அப்போ எல்லாரும் இந்த இயக்கத்தால் தண்டனை வாங்கினவங்க இயக்கத்தை விமர்சிக்கிறது, இயக்கத்தை கேவலப்படுத்துறது. அப்போ அவங்களுக்கு தான் இப்போ இயக்கத்தால் தண்டனை வாங்கினவங்க தான் இவ்வாறு செயல்படுற. அப்போ தமிழீழ விடுதலை புலிகளில் போராட்டத்தையே கொச்சப்படுத்துறது. இப்போ அருண் சித்தார்த்தெல்லாம் அப்படியான ஆட்கள் தான். அப்போ அந்த அடிப்படையில் சரி இந்த விடயத்துக்கு நான் வாரேன் என்னென்றால், அப்போ இது என்னடா இந்த 4000 பேரை கொன்று கொலை செய்திருக்கேன்னா 4000 பேரை கொல்ற அளவுக்கு விடுதலை புலிகள் இல்லை இது வரைக்கும். 10 பேரை கொல்ற அளவுக்கு விடுதலை புலிகள் தமிழ் இளைஞர் யுவதிகளை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தலைவர் இறுக்கமான ஒரு கட்டுப்பாடு போட்டது, அதுதான் உண்மை. ஆனால் இது வந்து திட்டம் போட்ட ஒரு செயல், இது ஒரு சதி. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு இதை தமிழருக்கு கிடைக்க இருக்கிற அங்கீகாரத்தை இடைக்குள்ளால தமிழரை வச்சு இந்த அங்கீகாரத்தை இது பொய்யண்டு இப்போ தமிழருக்கு இனப்படுகொலை நடக்கலை, காணா போனாக்கள் விவகாரம் இல்லை, விடுதலை புலிகள்லையும் குற்றம் இருக்குது, விடுதலை புலிகளும் நிறைய பேரை காணாமல் ஆக்கியிருக்கின்றார்கள், தனியே இலங்கை அரசாங்கம் மட்டும் காணாமல் ஆக்க இல்லை என்ற குற்றத்தை மறைக்கிறதுக்காக திட்டம் போட்டு இறக்கப்பட்டிருக்குது ஒரு சதி கும்பல் என்று தான் நான் பார்த்தேன். அப்போ பாருங்க, அதில் திட்டம் போட்டு இறக்கப்பட்டதில் இதுக்கு முதல் கோட்டபாய ராஜபட்சா இருந்த காலத்தில் உண்மையில் அருண் சித்தார்த் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்து பூந்தவர். அப்போ அருண் சித்தார்த் அப்போ இருந்தே அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது சாதி விவகாரத்தை கொண்டு வர்றார். தான் குறைஞ்ச சாதி குறைஞ்ச சாதி, அடே நீ என்ன சாதியாவது இருந்துட்டு போகணும், அதையும் சொல்லி காட்டுறாய். நல்லூர் கோயிலை இடிக்கணும் உடைக்கணும், மலசல குடம் கட்டணும், இது வந்து ஆரம்பத்தில் இஸ்லாமிய மக்கள் இருந்தேன்னு சொல்லி. அப்போ உன்னுடைய தனிப்பட்ட சுயநலத்துக்காக நீங்கள் உங்களோட அப்பா அம்மாவை யாரோ இயக்கத்தால் பாதிக்கப்பட்டதுக்காக இயக்கம் சும்மா தண்டனை கொடுக்காது. பாதிக்கப்படுறதுக்கு குற்றம் செய்யிருந்தால் தான் பிழை இருக்கும், அதை பழி வாங்கணுன்றதுக்காக நீங்கள் ஒரு ஆள் சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம் பார்க்குறன்ற மாதிரி நீங்கள் ஒரு ஆள் தான் அந்த யாழ்ப்பாணத்துக்கு குட்டையை குழப்புறது. குழப்பினா சர்வதேச நாடெல்லாம் பார்க்குறது. அப்போ நீங்கள் உங்கள் ஒரு ஆளால் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களில் வாழ்க்கையே சீரழிக்கிறீங்க. யாழ்குடா நாட்டில் எவ்வளோ 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒரு ஆள் 2 பேர் சிங்கக்கொடியை தூக்குறது, அதுக்கு பின்னால் நிற்கிற அரசாங்கம் சொல்கிறத செய்கிறது. என்னடாப்பா உங்களோட சுயநலத்துக்காக மக்களே விற்று பிழைக்கிறீங்க என்று சொல்லிக்கொண்டு இது வந்து பிறகுதான் நான் அந்த பெண் இப்படி ஒரு செயலில் ஈடுபட்டதை பார்த்ததுக்கு பிறகு பார்த்தா நேற்று அருண் சித்தார்த் ஒரு நாடகம் ஒன்று ஆடுது. 4000 பேர் லிஸ்ட்டை கொண்டு வந்துட்டு நல்லாலும் சனம் அடிக்காம விட்டுட்டு அடிச்சிருக்கணும் அவனுக்கு, அடித்து பல்லெல்லாம் விட்டச்சு அனுப்பியிருக்கணும். சனம் என்ன பொலிசு பொலிசு பொலிசுன்னு பார்த்து கொண்டு இருக்குது. பொலிசு வர முதல் லத்து முறை எங்கட காணிக்க பூந்துன்னு அடித்து ஒட்டச்சிருக்கணும்.
ஹஸ்பண்ட் இல்லாம போயிட்டாரு. அதுக்கு நாங்கள் ஓகே, நாங்கள் அது எப்படி இல்லாம போனாரோ அது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரியும். ஏன்டா அதை நாங்கள் சொல்லல.
இந்த பாருங்க, துணுக்காய் பிரதேசத்தில் அந்த காணிக்குள்ளே நடக்கிற அந்த அம்மா எப்படி கதைக்கிறான்னு பாருங்க.
இங்க வந்து இதுதான் இடம் இவ்வளவு இருக்கு, இவ்வளவு விசாரிச்சு போட்டு இதுக்குள்ள இறங்கி ஒன்றும் இல்லை. உங்களோட இஷ்டத்துக்கு இதுல வந்து போட்டு உங்களோட இஷ்டத்துக்கு போய் நீங்க அங்க போய் பேட்டி கொடுக்குறீங்கன்னா இதுல என்ன பேர் விசாசம் நாங்கள் இருக்கிறோம். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஜேசிபி கொண்டு வரீங்களோ என்னத்தை கொண்டு வரீங்களோ அந்த கதை இல்லை. ஃபுல்லா இது முழுக்க அடிச்சு உழுது எலும்பு கூட எடுங்க.
4000 பேர்ட்ட எலும்பு கொடுங்க.
4000 பேர்த்த இல்ல, உங்களோட அப்பாண்ட இல்ல, உங்களோட அம்மாண்ட கூட்டம்மாண்ட கிடந்தாலும் இதுல எடுங்க. இப்ப சரியா பொலிசையும் குடிக்கணும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தோன்றதுக்கு அந்த அங்கெல்லாம் செம்மணியில அங்க இங்க எல்லாம் பொலிஸ் அதை காட் பண்ணி கொண்டு நிக்குது. இங்க ஒன்றும் காட் பண்ண நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு சுத்தி வர ராணுவம் நிக்கிறோம்,
அந்த நிற்கிறார் அருண் சித்தார்த். இவன் ஒரு மனுஷன், அவன் தமிழனா பாருங்க இருக்கா ஈன பிறவி.
தின்றதுக்கு என்னத்தை தின்றோமோ தெரியல, மண்ணை தின்றோமா தண்ணியோட
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்போ கடைசா எங்கே வந்து நிற்கிறார்? 4000 பேர் லிஸ்ட்டோடு வந்து நிற்கிறார்.
இல்லாத மாதிரி தான். நாங்கள் என்ன பொறுத்தவரை எனக்கு சுதந்திரம் இல்லை. நேற்று முந்த நாளும் எனக்கு எந்த வீட்டுக்கு கத்தி காட்டுறேன் வந்து எவனா அதை நான் எந்த விதத்தில் சொல்றேன், பிரச்சனை நம்ம ஆனா தைரியமா வந்து உங்களை மாதிரி நான் ரோட்டில் நடமாடி கொண்டிருக்கிறேன்.
அந்த அருண் சித்தார்த்துக்கு பக்கத்தில் ஒரு பொம்பளை நிற்கிறான், அவள் தான் லைஃப் விட்டாள்.
அவ்வளவுதான் செய்யறேன். நீங்கள் இதுல 4000 புதைச்சேன்னு சொன்னா எடுங்க, பொலிசை கொண்டு வந்திருக்கலாம், ஜிஎஸ்க்கு போயிருக்கலாம், ஏஜிஎஸ் இந்த பக்கத்துல இருக்கு ஏஜி ஆபீஸ். இவ்வளவு நாடி வந்துட்டியா நீங்க? ஏன் அப்படி வரல, ஏன் அப்படி வரல? நீங்கள் தமிழனை அவமானப்படுத்தணும் போட்டு
சரியான கதை. தமிழர் அவமானப்படுத்தணும் மட்டும் வந்துருக்கிறீங்க. உண்மையாக அந்த மனுஷுக்கு வாழ்த்துக்கள். உண்மையாக நல்ல ஒரு உணர்வு உள்ள அம்மா.
ஒட்டுமில்லா
நீங்கள்லாம் மனுஷனாடா, கருப்பு கண்ணாடியையும் போட்டுட்டு நடிக்கிறீங்களா கண் தெரியாதாக்கள் மாதிரி?
அப்படி அப்படி ஒவ்வொரு
நான் இருந்திருந்தா கண்ணாடி பறந்துருக்கும் அந்த இடத்துல.
எல்லாம்
நீங்கள்லாம் சண்டித்தனமும் ஆக்களும் பெரிய புலி இல்லாத இடத்துல நரிகள் வந்து கத்தி கொண்டு நிற்கிற மாதிரி நிற்கிது.
அது அடுத்தது மற்ற அவரா உங்களுக்கு சொன்ன இந்த இவ்வளவு விடயம் சொன்ன நபரார் எங்களுக்கு அவரை சொல்லணும். அந்த நபரை இங்க கொண்டு வாங்க. அந்த புத்தகம் எடுத்து வச்சிருக்க நூல் எடுத்து வச்சிருக்கேன். அந்த நூல்
சரியான புடி தான் பிடிக்கிறாங்க. இதுதான் நல்லா விடக்கூடாது.
இந்த இவ்வளவு ஆராய்ச்சி நாங்களோட போட்டோ காப்பி அடிக்கிறோம்.
அவங்களோட காரும் ஆக்களும் சொகுசு வாழ்க்கையை கண்டோடனே அரசாங்கத்திட்ட தங்களை விற்று பிழைச்சி கொண்டு காசை வாங்கிட்டு இப்போ மக்களை அழிக்கிறதுக்கு வராங்க. புலிகளை அழிச்சு முடிஞ்சு இனி மக்களை அழிக்கணும். மக்களுக்கு கிடைக்கிற உரிமையை தடை செய்யணும். இந்த அருண் சித்தார்த்தோட நிற்கிறவர் அவன் தான் லைஃப் விட்டாள் முந்த நாள். அப்போ இது அருண் சித்தார்த்தன் ஏவல் அவற்றை திட்டம் தான் நான் இப்போ தான் விளங்குது. இந்த நிற்கிறான் இவன் லைஃப் விட்டாள். 4000 பேர் எவிடன்ஸ் இருக்காம அவங்கள்ட்ட. சரி, விடயத்துக்கு வாரன். சரி, இப்போ என்ன காரணம் என்றால் ஒன்று மக்கள் விளங்கிக் கொள்ளணும். இப்போ அருண் சித்தார்த் போல பலர் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு பூந்திருக்கின்றார்கள். இப்போ அவங்களோட நோக்கம் கிழக்கு மாகாணம் அல்ல, யாழ்ப்பாணம் வந்து வட மாகாணம். அதையும் யாழ்ப்பாணம் வந்து விடுதலை புலிகளில் கோட்டை. விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் இப்பையும் தான் அப்பையும் தான் தமிழர் ஒரு முதுகெலும்பு. அப்போ தமிழர் சரிவாக வாழ்கிற ஒரு இடம், தமிழருக்கான ஒரு இடம் யாழ்ப்பாணம் வடமாகாணம், அதுலேயும் யாழ்ப்பாணம். அப்போ யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாழ்ப்பாணத்தை சீரழித்து கலாச்சார சீர்கேட்டுக்கு கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் மீண்டும் ஒரு அதாவது ஒரு உணர்வு இல்லாமல் ஒரு தமிழருக்கு இவ்வளவு தியாகம் செய்து போராட்டங்கள் செய்து இவ்வளவு பேரை அர்ப்பணிச்சென்ற ஒரு உணர்வு பூர்வமான செயல்பாடை இல்லாமல் அழிக்கணும் என்ற திட்டம் அரச புலனாய்வாளர்களுக்கு யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்குது. அதுக்காக திட்டம் போட்டு கைக்கூலிகளை காசு கொடுத்து இறக்கப்பட்டதுகளில் ஒரு சிலர் தான் இந்த அருண் சித்தார்த் போல ஆக்கள் இன்னும் இருக்கின்றார்கள். ஒரு சிலர் அந்த ஏற்கனவே தகவல்கள் இப்போ அருண் சித்தார்த்து கீழே நின்ற ஒரு கொஞ்சம் பேர் சிங்க கொடி தூக்குன மாதிரி இருக்கின்றார்கள். அப்போ இவங்களோட நோக்கம் என்னண்டா, கடந்த ஆட்சியாளர் மைந்தா, இப்போ நல்லாட்சி அரசாங்கம் இருக்கு, மைத்திரிபால சிறிசேனா, அப்புறம் கோட்டபாயா, அப்படி இருந்த ரணில் இருந்த காலத்தில் யாழ்ப்பாணத்துக்குள்ளேருந்து தாங்கள் போட்ட அட்டாசம் எல்லாம் நிறைய. இப்போ வந்த ஆட்சியாளருக்கு வந்து இவங்களுக்கு மதிப்பில்லை. ஏன்னா இவங்க கடந்த அரசாங்கத்தோட இருந்து செயல்பட்டார்கள் தானே. அப்போ இவங்களை என்ன செய்கிறாங்கன்னா ஒரு காய் ஒன்று நகர்த்துறாங்க. எவ்வாறண்டா இப்போ ஐக்கிய நாட்டு சபை, ஐக்கிய நாடுகளின் ஐக்கிய நாட்டு சபையின் மனித உரிமை ஆணையாளர் இப்போ வந்து போனார். இப்போ அவர் வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு செம்மணி புதைகுழி இடத்துக்கு போய் மக்களை சந்தித்தது, யாழ்ப்பாணத்தில் போய் அரச பிரதிநிதிகளை சந்தித்தது, கிழக்கு மாகாணத்தில் போய் சிவில் அமைப்புகள் அரச பிரதிநிதிகளை சந்தித்தது. அப்போ இது தமிழர்கள் இப்போ திருவண்ணாமலையில் போய் காணா மக்களை சந்தித்தது, அதே டைமில் காணா போனாக்களில் விவகாரம், அரசியல் கைதிகள் விவகாரங்கள், அந்த இதுகளை பற்றி சந்தித்து இப்போ மக்கள் முறையிட்டது பிரகாரம் நேரடியாக அவர் வந்து ஐக்கிய நாடு சபை மனித உரிமை ஆணையாளர் நேரடியாக வந்து பார்த்து நேரடியாக மக்களில் விடயங்களை நேரடியாக கேட்டறிஞ்சு போகிறார்களோ. அப்போ கேட்டறிஞ்சு போனால் தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு சாதகமான ஒரு பலன் வந்துடும். நம்ம இலங்கை அரசாங்கத்தை மீது போர்க்குற்றங்கள், அத்துமீறி காணிகள் இலங்கை அரசாங்கம் விகாரையில் வைக்கிறது, காணிகள் பிடிக்கிறது, இனி காணாம போனாக்கள் விவகாரங்கள், இனி இப்போ என்ன இப்ப அரசியல் கைதிகள் விவகாரங்களுக்கு ஒரு விடிவு வந்துடும் என்ற ஒரு நோக்கத்தோட இப்போ என்ன செய்கிறாங்க, கடந்த ஆட்சியாளரோட இருந்த அருண் சித்தார்த்தன் அவனை போல அருண் சித்தார்த்தனை போல போன்றார்கள் என்ன செய்கிறாங்க, ஏதாவது ஒரு திட்டத்தை புதுசாக எடுத்து இந்த ஆட்சிக்குள்ளே பூரணும். இப்போ இருக்கிற ஆட்சி திசைகாட்டி, அதாவது அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவற்றை ஆட்சிக்குள்ளே தாங்கள் ஒரு பேர் எடுக்கணும், எடுத்து இதுக்குள்ளே பூந்து செயல்படணும். அதே மாதிரி ஐக்கிய நாட்டு சபை தூதரகத்துக்கு இதில் விடுதலை புலிகளும் குற்றம் செய்தவர்கள், விடுதலை புலிகளாலையும் காணாம ஆக்கப்பட்டிருக்கு. தனியாக இலங்கை அரசாங்கம் மட்டும் மக்களை கொன்று கொலை செய்து முடிக்க இல்லை, அவங்களால மட்டும் காணாம ஆக்கப்படல, இது விடுதலை புலிகளாலையும் காணாம ஆக்கப்பட்டிருக்குன்ட்டு அந்த அந்த சரியான விடயத்தை பிழையாக்குறது தான் இவங்களோட நோக்கம். அப்போ அந்த நோக்கத்துக்கு தான் இந்த துணுக்காய் பிரதேசத்துக்குள்ள எங்களுக்கு நாங்களே 20 வருஷம் வன்னியில யுத்தம் செய்கிறோம். இப்படி ஒரு சம்பவத்தை இதுதான் முதல் முறையாக பார்க்குறோம். எங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு சம்பவம் 4000 பேரை கொல்லப்பட்டேன்னு சொல்லி. 4 பேர் உடல் கொல்லப்பட்டு எடுத்தாலும் அது பெருசு தான். சில நேரம் இப்போ இப்படி ஒரு சம்பவத்தை திணிச்சு அருண் சித்தார்த்த போல அந்த அருண் சித்தார்த்துக்கு துணையாக நிற்கிறா, அவங்க வேறு மாதிரி கதைப்போம், வேறு மாதிரி கதைக்கக்கூடாது நாங்கள் என்றதுக்காக தான் சொல்கிறோம். அந்த அவ திட்டம் போட்டு முன்னுக்கு இறக்கி சிங்கள ஊடகத்தை கொண்டு வராங்க. எப்படி இன்றைக்கு ஒரு தமிழர் புலிகள் வாழ்ந்த இடம், தமிழ் மக்கள் பிரதித்துவமாக வாழ்கிற இடத்துக்குள்ள இன்றைக்கு கம்பாந்தோட்டையில் ஒரு தமிழ் ஊடகவியலாளர் கொண்டு போய் இப்படி ஒரு திட்டத்தை செய்யலாமா? கம்பாந்தோட்டையில் அங்கே காணாம போன மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகள் இருக்கான்னு சொல்லி கொண்டு போய் இங்கிருந்து தமிழன் போய் எதுவும் செய்யலாமா? கம்பாந்தோட்டையில் ஒரு சிங்களவன் சரிவாக வாழ்கிற இடத்துல செய்யலாமா? ஆனால் இன்றைக்கு தமிழன் சரிவாக வாழ்கிற இடத்துல, தமிழன் பாரம்பரியமாக இருக்கிற இடத்துல, தமிழன் ஒரு என்ன பூர்வீகமாக அந்த இடத்துலையே சரிவாக இன்றைக்கும் வாழ்ந்து புலிகள் காலத்திலேருந்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டு அர்ப்பணிப்போட இத்தனை தியாகங்களை செய்து கொண்டிருக்கிற மக்கள் இடத்துல போயிட்டு இவர் வந்து ஒரு சிங்கள ஊடகத்தை கொண்டு வந்து முதல் நாள் லைஃப் விடுறாங்க. இப்போ அந்த இடத்த வீடியோ எடுத்து ஐக்கிய நாட்டு சபை மனித உரிமை ஆணையாளர் ஆக்களுக்கு அனுப்ப போகிறாங்க. நீங்கள் வந்து போய் சொல்லி கேள்விப்பட்டதும் நீங்கள் வந்து நேரடியாக பார்த்ததுக்கு இணங்க இந்த விடுதலை புலிகளாலேயும் இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ என்னடாப்பா மக்களில் விடயத்தில் இன்றைக்கு வந்து செம்மணியில் சின்ன பாடசாலை மாணவி பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கற்ப செய்து அட்டூழியம் செய்து கொல்லப்பட்ட ஆட்களுக்கு யாழ் மாவட்டத்தில் இளஞ்செழியன் ஐயா இருக்க அந்த திட்டத்தை எடுத்தவர் அந்த நேரத்தில். அப்போ இது வந்து உலக நாடுக்கு தெரியும், ஐக்கிய நாடுகள், உலக நாடுகள், சர்வதேசம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ எத்தனை பேரை மக்களை கொண்டிருக்கு இலங்கை அரசாங்கம். அதை இன்றைக்கு ஐக்கிய நாடு சபைக்கு மக்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் அணையா விளக்குன்னு சொல்லி ஒன்றை உருவாக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து அந்த எங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி ஐக்கிய நாடு சபைக்கு காட்டி, எங்களுக்கு எங்களோட உள்ள குமுறலை ஐநா சபைக்கு காட்டி, நாங்கள் எங்களோட வேதனையை பட்ட துன்ப துயரங்களை காட்டி அவங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க போதுண்டாக்க, நீங்கள் திட்டம் போட்டு இப்படி ஒரு நாதாரியல் யாழ்ப்பாணத்தில் இருக்க விடாம உங்களை ஓட விட்டு அடிக்கணும் அருண் சித்தார்த்த ஆக்கள். உண்மையில மக்கள் நீங்கள் விடுற பல மக்கள் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் வாக்களிக்கிறீங்க. பிறகு வந்தால் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தோடனே கலைக்கிறீங்க. அதே மாதிரி இந்த அருண் சித்தார்த்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறான். எத்தனை பேரை எவ்வளோத்த செய்கிறீங்க நீங்கள் அங்கே? அந்த குழு இந்த குழு வண்டெல்லாம் இருந்து இவ்வளோத்த செய்யுங்க. அப்போ இவனுங்களுக்கு உங்களுக்கு ஒன்றும் செய்ய தெரியாதா? அடித்து முறிக்க தெரியாதா? இடுப்பை முறிக்க தெரியாதா அருண் சித்தார்த்த ஆக்களை? இவங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ளே இருந்து கொண்டே விஷ கிருமியல் மாதிரி எங்கட மக்களுக்குள்ளே இருந்து கொண்டே எங்கட மக்களை அழிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்க. அப்போ இப்போ அருண் சித்தார்த்துக்கு என்ன பிரச்சனை? கடந்த அரசாங்கத்தோட இருந்து கோட்டபாயோட இருந்து நல்லா வேலை செய்து வருதானே, இப்போ இந்த அரசாங்கத்தில் வேலை இல்லைன்னு இப்படி ஒரு நாதாரி திட்டமான ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வந்து இது வந்து ஐநா சபையை வந்து ஐக்கிய நாடு மனித உரிமை ஆணையாளர் வந்து போனதுக்கு பிறகு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறது தான் உங்களோட நோக்கம். இதுக்காக தான் இந்த திட்டமிடல் இது செய்யப்பட்டிருக்கு. எனவே இவரப்பல நிறைய பேர் இருக்கின்றார்கள். அங்கே மட்டும் இல்லை, இங்கே எல்லா இடத்துலையும் புலிகள் இருக்க புலிகளை வாழ்த்தினார்கள், போற்றினார்கள், வணங்கினார்கள். இன்றைக்கு காவல் தெய்வமாக இருந்தோம். இன்றைக்கு புலிகள் இல்லைன்றோடனே நீங்கள் எல்லாரும் தெருவில் எங்கட மக்கள் எல்லாம் ஆள்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் இப்போ சிந்திக்கிறீங்க, நாங்கள் இருக்க சிந்திக்கல. உங்களுக்கு அதான் இருக்கக்குள்ள தெரியாது, எல்லாம் சொல்லுவாங்க. இருக்க எவருக்கும் விளங்காது, இல்லை போனது அப்புறம் அதில் வழி தெரியும். குடும்பமாக இருந்தாலும் சரிதான், என்ன பொது நிர்வாகமாக இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி நாங்கள் இருக்கக்குள்ள நீங்கள்லாம் ஒத்துழைச்சிருந்தா இன்றைக்கு ரோட்டு வழியே இருந்து, வீதி வழியே இருந்து, செம்மணியிலேருந்து, அங்கேருந்து இங்கேருந்து கத்திருக்கணும். நீங்கள்லாம் கால் தூக்காமல் கிளிநொச்சி விடுபட்டதுக்கு அப்புறம் கால் தூக்காமல் இருந்திருந்தா முழு பேரும் ஒன்று சேர்ந்திருந்தால் மக்கள் போராட்டமாக வெடிச்சிருக்கு. நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க? என்ன எல்லாரும் நினைக்கிறீங்க விடுதலை புலிகளை என்ன பயங்கரவாதிகள், அதால் இந்த டாக்டர் வினோத மன்னார் மாவட்டத்தில் சொன்ன மாதிரி அவங்க தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் முட்டாள், படித்த முட்டாள் சொன்ன மாதிரி அவன் வினோதன் என்றவன் சொன்ன மாதிரி விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் இல்லை, தீவிரவாதிகள் இல்லை. விடுதலை புலிகள் மக்களுக்காக உண்மையாக நேர்த்தியாக மக்களில் விடுதலைக்காக போராடுனது உலக நாட்டுக்கே தெரியும்.
தமிழீழம் கிடைக்கிற கட்டத்திலிருந்து விடுதலை புலிகள் செய்த ஒரு சில தவறு இல்லை, அவசரப்பட்டுட்டோம் விடுதலை புலிகள். இந்த அழிவுக்கு காரணம் விடுதலை புலிகள் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டு. இதை புரிஞ்சு கொள்ளுங்க எல்லாரும். என்ன காரணம் அவசரப்பட்ட? நாலாங்கட்ட ஈழப்போரில் வந்து விமானத்தை எழுப்பாமல் விடுதலை புலிகள் சண்டை செய்யிருந்தால் இன்றைக்கும் விடுதலை புலிகள் போராட்டம் அளிக்கப்பட்டிருக்காது, இல்லை நாடும் சேர்ந்திருக்காது, பயம் வந்திருக்காது மற்ற நாட்டுக்கு. நாங்கள் விமானத்தை எழுப்புனது தான் எங்களில் உள்ள குற்றம். விமானத்தை எழுப்பினபடியாக இந்தியா உட்பட ஏனைய நாடு எல்லாம் பயந்துட்டு என்னென்னா விடுதலை புலிகள் இப்படி ஒரு சிறிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டே இன்றைக்கு விமானம் செய்கிற அளவுக்கு, விமானம் இயக்கி பறந்து இலக்குகளை தாக்குற அளவுக்கு வல்லமை படைச்சிருக்கின்றார்கள். தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி பெற்றுட்டார்கள். அப்போ இவங்களை விடக்கூடாதுன்னு தான் இன்றைக்கு ஈராக் அடிக்கிற மாதிரி தான் விடுதலை புலிகளை எல்லா நாடும் சேர்ந்து அடித்தது. பயங்கரவாதிகள் என்று இல்லை, விடுதலை புலிகள் தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி பெற்றுட்டாங்க. நாங்கள் விட்ட ஒரு போல இந்த விமானத்தை நாலாங்கட்ட ஈழப்போரில் எழுப்பாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழீழம் கிடைச்சிருக்கும் எங்களுக்கு. நாங்கள் என்ன செய்கிற முந்தி அவசரப்பட்டுட்டோம், அந்த விமானத்தை எழுப்பியிருக்கக்கூடாது. அது சரி, அது தலைவர் எடுத்த முடிவு அந்த நேரம் நாங்கள் தான் என்ன அது சரியோ பிள்ளையோ அண்ணன் எடுத்த முடிவுக்கு மாற்று கருத்து நாங்கள் சொல்ல முடியாது. அவர் ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் எடுத்திருப்பார். சரி, அது இருக்கட்டும். ஆனால் விடுதலை புலிகள் இன்றைக்கும் உலக நாடு இலங்கை அரசாங்கத்தால் கூட போற்றப்பட்டவர்கள் தான், போற்றி வாழ்த்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் இருந்த நேரத்தில் ஒன்றை விளங்கிக் கொள்ளணும், எத்தனை சுற்று பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. அப்போ விடுதலை புலிகள் தீவிரவாதிகளா பயங்கரவாதிகளா? விடுதலை புலிகள் ஒரு வல்லரசு, அவங்களோட இனத்துக்காக போராடுற ஒரு இராணுவ பலம், வான்படை, கடற்படை, விமானப்படை, சிவில் நிர்வாகம் எல்லாம், நீதி நிர்வாகம், கோர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வந்தோடனே இவங்களை ஒரு வடக்கு கிழக்கில் ஒரு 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 படையாக ஒரு ஒரு தனி ராஜி தமிழீழம் என்ற ஒரு அமைப்புக்கு கட்டுமான பணியாக எல்லாம் வளர்ந்துட்டாங்க விடுதலை புலிகள் என்று தான் பேச்சுவார்த்தைக்கு வந்தது. உலக நாடு ஐக்கிய நாடு சபை கூப்பிட்டது பேச்சுவார்த்தைக்கு. எத்தனை சுற்று பேச்சுவார்த்தைக்கு நடந்தது. எல்லாம் இன்றைக்கு காட்டி கொடுப்போம் கூட்டி கொடுப்போம், நீங்கள் செய்த துரோகங்களும் எல்லாத்தையும் அழிச்சு மீண்டும் நாங்கள் வந்தது வெளிநாடுகளுக்கு நாங்கள் விமானம் பறக்க விட்டது தான் எங்களில் உள்ள பிழை. அதுக்காக தான் எல்லா நாடும் சேர்ந்து அந்த எங்களை விடுதலை புலிகளை வளர்ச்சியில் பொறாமப்பட்டு தான் அழிச்சது. ஆனால் இன்றைக்கு எல்லா நாடும் பத்தி எரியுது. எங்கட மக்களுக்கு முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தா சாகிறதுக்கு எல்லா நாடும் இப்போ சண்டை பிடிக்கிற நாடு முழுக்க உதவி செய்தது. இன்றைக்கு வேடிக்கை பார்த்தாங்க. இன்றைக்கு அவங்களோட நாட்டில் போய் பசி பட்டினி எவ்வளவு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. எங்களோட முள்ளிவாய்க்காலில் எங்களோட மக்கள் பட்ட கஷ்டம் அத்தனையும் இன்றைக்கு கடவுள் காட்டுறார் எல்லா இடம். அதே அவ்வளவும் கொழும்புலையும் காட்டினார். அரச நன்றிருப்பான் தெய்வம் நின்று கொள்ளும். ஒரு காலம் நீங்கள் நினைக்காதாங்க, எல்லாம் முடிஞ்சண்டு இருக்குது, இன்னும் இருக்குது. நீங்கள் செய்த துரோகம், எங்களுக்கு செய்த துரோகம், எங்களோட போராட்டத்துக்கும் எங்களோட மக்களுக்கும் எங்களுக்கும் செய்த துரோகத்துக்கு இன்றைக்கு உலக நாடே இன்றைக்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்குது.
இந்தியா எவ்வளோ வேதனைப்பட்டு கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் எல்லாம் விட்டுத்தான் கடவுள் பிடிக்கிறார். அதே மாதிரி தான் இப்போ இன்றைக்கு அருண் சித்தார்த்தனை போன்றவர்களுக்கும் இந்த செய்தியை சொல்கிறேன். அருண் சித்தார்த், உன்னால் இயன்றா தமிழன் என்ற அடிப்படையில் நீ இருந்து உங்களோட மக்களுக்கு சாதி வரியை கொண்டு வராத. நீ எடுத்த உடனே நேற்று கூட அதில் சாதி ஒன்று அப்பா என்ன சாதி தான் நீ சொல்கிற, அது மக்கள் கேட்கல. சாதியை பற்றி நீ கொண்டு வந்து அனுதாபம் தேடுற மாதிரி கொண்டு வந்து ஒரு இனவாதத்தை கொண்டு வா, ஒரு சாதி என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து மக்களை யாழ்ப்பாணத்தில் பிரிக்க வலிக்கிறாய். அதுதான் அருண் சித்தார்த்தன், நீ நிறுத்திக்கொள் சரியா? நீ நினைக்க புலிகள் எல்லாம் அழிஞ்சு, புலிகள் இன்றைக்கு ஒரு ஆள் 2 பேர் 10 பேர் இல்லை, 12,000க்கு மேற்பட்ட புலிகள் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் தான் ஆயுதம் தூக்கி போராடினோம். நாங்கள் தான் இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்றோம் யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு. இன்றைக்கு நாங்கள் தான் அரசியல் செய்கிறோம். ஏதோ ஒரு வழியில் நாங்கள் தவண்டு கொண்டு இருக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் புலிகள் அழியலை. இப்போ எங்களுக்கு என்ன கை கால் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்களுக்கு என்ன தெரியாது? இதை மட்டும்தான் இல்லை. இன்றைக்கு விமானத்தே செய்து விமானம் என்ன கொண்டு வந்தால் நாங்கள் பறக்க விட்டு பார்ட்ஸாக கொண்டு வந்து பூட்டி இயக்கி தான் எல்லாத்தையும் செய்து நாங்கள். அப்படி இருக்க எங்கட எல்லாம் இருக்குதானே, கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் எங்களோட மனசில் இருக்குது. நாங்கள் நலிச்சிட்டோமா சந்தர்ப்பம் சூழ்நிலையால் நாங்கள் இன்றைக்கு எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களோட கண்ணிலிருந்து எவரும் தப்பே இல்லாது, எங்களோட கண் பார்வையிலேருந்து யாருமே தப்பே இல்லை. நீங்கள் எல்லாம் செய்கிற துரோகத்துக்கு முழு பேரும் நீங்கள் எங்களை என்ன வித்தியாசமாக நினைச்சிட்டீங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிற ஒரு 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 இடைக்கால ஒரு ரெஸ்ட் மாதிரி தான் விடுதலை புலியில் காலம் போய் கொண்டிருக்கு. 16 வருஷம் கடந்துட்டு ஓகே. இன்றைக்கு 25 வருஷம் ஜெயிலிருந்து கொண்டு வந்து கூட நெல்சன் மண்டேலா அவங்களோட வரலாறுகள் இருக்குது, வந்து கூட ஆட்சி அமைச்ச வரலாறு இருக்குது 25 வருஷத்துக்கு பிறகு. இப்போ 16 வருஷங்கள் தான் கடந்திருக்கு. நான் காலங்கள் பதில் சொல்லும். சரி, ஏதோ ஒரு வழியில் அரசியல் ரீதியான ஒரு விடயத்துக்கு எங்களோட மக்களுக்கான தீர்வு திட்டத்தை முன்னோக்கி எங்களோட மக்கள் இன்றைக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாட்டு சபை ஆணையாளர் இலங்கைக்கு வந்து போனதை இட்டு உண்மையிலே மகிழ்ச்சி. ஏன்னா எங்களோட தமிழ் மக்களில் விடயங்கள் அநேகமான விடயங்கள் அவர் நேரடியாக வந்து பார்த்து ஏற்றுக்கொண்டு போயிருக்கிறார், பெற்றுக்கொண்டு போயிருக்கிறார் சில ஆவணங்களை. ஆனபடியாக இனி இனி வருங்காலம் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு திட்டமாக இருக்கும். அதை குழப்பு மூலமாக தான் இவ்வாறான செயல் திட்டங்கள் உண்மையில் இப்படி அருண் சித்தார்த்த போல ஆக்கள் புது புது திட்டங்களை கொண்டு வராங்களேண்டா இன்றைக்கு வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு திட்டங்கள் வரப்போது. இதை குழப்பணும், இதை குழப்புறதுக்கு விடுதலை புலிகள் மீது பழிகளை போடணும் என்று சொல்லி இப்போ சில தீர்வு திட்டங்களை கொண்டு வராங்க. அப்போ இவங்க காணாம போனார்கள்னா இலங்கை அரசாங்கம் மட்டும் காணாமாக்கல, விடுதலை புலிகளும் காணாமாக்கியிருக்கு என்ற ஒரு திட்டத்தை அருண் சித்தார்த்தனை போன்றோர்களை நிறைய பேர் இறக்கியிருக்கின்றார்கள் வடகிழக்கில். இதிலிருந்து சரியாக தப்பணும், தகுந்த பாடம் கொடுக்கணும். துணுக்காய் மக்களே, விடுதலை புலிகள் சார்பாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக நாங்கள் உங்களிடம் மிக பணிவாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் இதை வாழ்த்துகிறோம். ஏன்னா நீங்கள் செய்த விடயத்தை அருண் சித்தார்த்தனையும் அந்த வந்த பெண், அவ பெண் அல்ல, அவர் என்ன சொல்கிற யூதர்களுக்கு துணமாயி ஒரு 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 நாதாரி அவ அவையும் நீங்கள் அப்படியே விட்டு அரெஸ்ட் பண்ண மாதிரி தான் போவே இல்லாது போலீஸ் வேற அவனுக்கு நல்ல முடிவு. இதே போன்று தான் அருண் சித்தார்த்தம் போன்றார்கள் எந்த கிராமத்துக்கு வந்து ஏதோ ஒரு சதி திட்டம் செய்ய வழிகிட்டாலும் அந்த கிராம மக்கள் ஒத்துறணும். ஆனால் இனிமேல் நான் சொல்கிறேன், விடுதலை புலிகள் போராளிகளாகிய நாங்கள் சொல்கிறோம், இவ்வாறான நபர்களை உங்களோட காணிக்குள்ள, உங்களோட மில்லுக்குள்ள, உங்களோட வளாகத்துக்கு வந்து உங்கள் போட்டோ எடுத்து ஆவணம் எடுக்க போனால் நீங்கள் ஊராக்கள் எல்லாரும் சேர்ந்து முதல்ல அடியுங்க, சரியா? கொல்லக்கூடாது, அடித்து போட்டு மரத்தில் கட்டி வைங்க. ஏன் அடிக்கிறதுக்கு என்ன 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 செய்ய? நீங்கள் இப்போ 10 பேர் நிற்கிறீங்க, எங்கட காணிக்குள்ளே வந்து ஒன்று 6 போட்டோ எடுக்க சொன்னது, ஒன்று 6 லைஃப் விட சொன்னேன். இல்லை எங்கட ஊருக்குள்ளே வந்து ஒன்று யார் போட்டோ எடுக்க சொன்னது, ஒன்று யார் லைஃப் விட சொன்னது. அடிங்க தயவு செய்து அன்பான மக்களை அடித்து போட்டு மரத்தில் கட்டி வச்சு போலீஸ் வந்து சொல்லுங்கள், எங்கட ஊருக்குள்ளே வந்து வேறு என்னத்துக்காக போட்டோ எடுத்தவர்? எங்கட ஊருக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் வீண் பழிய ஒன்றை சுமத்துற இந்த ஊருக்குள்ளே வந்து என்று சொல்லி அந்த குற்றத்துக்காக தான் நாங்கள் அடிச்சோம். ஊராக்கள் சேர்ந்து தான் அடித்தோம். ஊரா நீங்கள் தனியாக அடித்தா தான் பிரச்சனை ஆகும். நீங்கள் 10 பேர் சேர்ந்து 20 பேர் சேர்ந்து அடிச்சு போட்டு ஊராக்கள் நாங்கள் சேர்ந்து அடிச்சுட்டு போய் பாருங்க, நீதிமன்றத்தில் கூட உங்களுக்கு தண்டனை இல்லை. அப்போ உடனே நீதிமன்றம் கேட்கும், அவங்களோட ஊருக்குள்ளே அவங்களோட ஊர் ஆர்டிஎஸ் தலைவர் இருப்பார், கோயில் தலைவர் இருப்பாங்க, ஜிஎஸ் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்காம உங்களை யாரு போய் வீடியோ எடுத்தோன்னா அவங்களுக்கு தான் குற்றம் வரும் நீதிமன்றத்தில். நீங்கள் அது வரைக்கும் பொலிசு வருது பொலிசு வருதுங்க, பொலிசுக்கு அடித்து போட்டு ஒப்படைச்சிருக்கோம். இனிமேல் இவங்கள் இவ்வாறான செயல்கள் அருண் சித்தார்த்தனை போல போன்றவர்கள் இப்படி அத்துமீறி காணி வழியை ஊர் வழியை வந்து இவ்வாறான ஒரு தமிழ் மக்களில் மீண்டும் தமிழ் மக்களுக்கு ஒரு இழிவுபடுத்தும் முகமாக இவ்வாறான வீடியோக்களை சேகரித்து ஐநா சபைக்கு அனுப்பி தமிழ் மக்களுக்கு கிடைக்க இருக்கிற நீதி நியாயத்தை அழிக்கும் முகமாக இவங்க இப்போ கோடிக்கணக்கில் காசு வாங்கியிருப்பான் அருண் சித்தார்த்தனும் அவன் அந்த வந்தவளும் சேர்ந்து. ஏன்னா அவங்க கொழும்புல அங்கே இருக்கணும், ரூமில் இருந்தால் தானே எல்லாம் சரி. லைஃப் விட்றாவான் லைஃப். ஏன்னா இன்னொரு முகம் இருக்குது, கதைக்கே இல்லாமல் இருக்குது. ஆனபடியாக அன்பான மக்களே, நீங்கள் துணுக்காய் பிரதேச மக்களும் மீண்டும் உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை போல வடக்கு கிழக்கில் உள்ள மக்களும் இவ்வாறான போன்றவர் வந்தால் முதல் அடியுங்க, அடித்து போட்டு மரத்தில் கட்டி வச்சு போட்டு பொலிசில் ஒப்படைங்க. அதுதான் உங்களுக்கு உண்மையாக நீங்கள் செய்கிற நன்றி கடன். உங்களோட பிள்ளைகளுக்கும் 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்களுக்கும் எத்தனை லட்சம் மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் யுத்தத்தில், அந்த மக்களுக்கும் செய்கிற நன்றி கடனாக இருக்கும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு உண்மையிலே அருஞ்சுத்தா திருத்திக்கொள், திருந்திக்கொள். நீ இனி மேலும் மீண்டும் மீண்டும் நீ வந்து நல்லூர் கோயிலில் ஈடுபட்டாய், பிறகு குருந்தூர் மலைக்கு போயிட்டு அது வந்து ஆரம்பத்தில் புத்தர் விகாரம் இருந்த இடம்னு சொல்லி நீ விமர்சித்து கொண்டிருந்தாய். ஏன்னா நீ அங்கே சிங்கள பிரதேசத்தில் ஒரு டீல் ஒன்று வச்சு காசு பெற்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நோக்கம் பணம் சம்பாதிக்கிற, மற்ற யாழ்ப்பாணத்தில் சாதி வாதத்தை கொண்டு வர்றது. இதிலிருந்து நீ திருந்திக்கொள் அருஞ்சித்தார். புலிகள் சாகல, சரியா? அதே மாதிரி நாங்கள் கற்றுக்கொண்ட வித்தைகளும் எங்களை விட்டு அழியலை.
மறந்துடக்கூடாது. நான் அரசாங்கத்துக்கு எங்களுக்கு எந்த விதமான குரோதமும் இல்லை இப்போ இருக்கிறேன். ஆனால் உங்களை போன்ற துரோகிகள், புல்லுருவிகள் உங்களை முதல் என்ன செய்கிற ஒன்றும் செய்யல, சட்ட நடவடிக்கையும் எடுக்க இயலாது உங்களுக்கு. ஆனால் இப்படி அத்துமீறி காணிக்க பூரக்குள்ள ஊராக்கள் சேர்ந்து அடித்து தான் கையை காலை உடைச்சி, சில நேரம் நாக்கை சேர்த்து பல்லோட அடித்து நாக்கு துண்டு தெரிச்சா தான் நீங்கள் கதைக்காமல் இருப்பீங்க. அதை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதுதான் கடைசி முதலும் உங்களுக்கு நல்ல வேலை செய்திருக்கிறீங்க துணுக்காய் பிரதேச மக்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நேரலையிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.